ஹாய், இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொச்சை கொட்டை போட்டு, இல்லைன்னா நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் கூட போட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம். இது பட்டர் பீன்ஸ் போட்டுட்டு ஒரு ரவை upma, கோதுமை ரவை upma தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், welcome back to Divya Sriram lifestyle. நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ.
ஸோ இப்போது வெஜிடபிள் upma பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு ஆனியனை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். இது ஆனியன்ஸ் நல்லா நம்மளுக்கு இப்போது வதங்கணும். நல்லா குக்காகி இது வதங்கட்டும் இப்போது. ஸோ ஆனியன் நல்லா இப்போது ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். சேம் நம்ம பிரியாணி எப்படி பண்ணுவோமோ அதே மெத்தடில் தான் இந்த உப்புமாவை. இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இது கூடவே 2 டொமேட்டோ சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கிறது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இது குக் ஆகிட்டு வரட்டும். நல்லா டொமேட்டோலாம் மசிஞ்சு வரணும் நம்மளுக்கு. நம்ம இதில் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ரவைக்கோடு சேர்த்து நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போது. ஸோ நல்லா இது மசிஞ்சு வந்துடுச்சு நம்மளுக்கு. இப்போ ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கலாம். இதுக்கு இப்போ நம்ம இதுக்கு மொச்சக்கொட்டை ஆட் பண்ண போகிறோம். பட்டர் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது சீசன் முடிய போகுது இப்போது. ஸோ நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கிடைக்கிது. ஸோ இதுதான் ட்ரை பண்ணி வச்சு மொச்சை பருப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இது நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே நல்லா இப்போ குக்காகி வரணும். இது ஃப்ளேம் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நம்ம நல்லா இப்போ வதக்கிக்கலாம். ஸோ இப்போ தேவையான அளவுக்கு மசாலாஸ் எல்லாம் என்னென்ன தேவை இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நான் இதில் ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா பிரியாணி மசாலா நான் எப்போவுமே இந்த மாதிரி upma பண்ணுறப்போ நான் யூஸ் பண்ணுவேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா அண்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா யூஸ் பண்ணுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் பிரியாணி டேஸ்ட்டே உங்களுக்கு வரும். ஸோ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ பாருங்கள், இது இப்போ நல்லா இது எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நம்ம இது வேக வைக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த தண்ணி இந்த அளவுக்கு போதும். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான் உங்களுக்கு இது நல்லா குக் ஆகி நல்லா பட்டர் மாதிரி ஆகிடும் இது பருப்பு. ஸோ நம்ம இப்போ லிட் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ லிட் க்ளோஸ் பண்ணி இது ஒரு 15 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ நம்ம ரவையை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கோதுமை ரவை. இதில் ஒரு கப் அளவுக்கு பென்சி ரவை எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் எல்லோயிஷ் கலராக. இதை நம்ம இப்போ ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவை தீயக்கூடாது, ஜஸ்ட் நல்லா கொஞ்சமாக சூடாகணும், அவ்வளோதான். நம்ம இது ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது தீஞ்சிச்சுன்னா upma வே ஸ்பாயில் ஆகிடும். ஸோ உஷாராக பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் அது ஹீட் ஆகணும், அவ்வளோதான். ஸோ பாருங்கள், இது நல்லா இப்போது இது ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் கொஞ்சம் லைட்டாக இது கலர் மாறும், அவ்வளோதான் நம்மளுக்கு. இது நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போது இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம், ஒரு பக்கம் இருக்கட்டும் இது. ஸோ நம்ம 10 மினிட்ஸ் ஆச்சு வச்சு இது பாருங்கள், நல்லா இப்போது குக் ஆகிட்டு இருக்கும். ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்கள், நல்லா குக் ஆகிருக்கு நம்மளுக்கு. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற ரவையை ஆட் பண்ணிக்கலாம். நான் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற ரவையை ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். ஃப்ளேம் நல்லா கம்மி பண்ணி வச்சுடுங்க, ரொம்ப வைக்காதீங்க. ஏன்னா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிடும், ரவை நல்லா குக் ஆகாது. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஸோ அவ்வளோதான். இது நம்ம இப்போ கவர் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும், லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ நல்லா அது குக் ஆகிடும். 5 மினிட்ஸ் விட்டுட்டு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இது நல்லா 5 மினிட்ஸ் இப்போ வச்சாச்சு. தண்ணியெல்லாம் நல்லா இப்போ அப்சர்வ் ஆகி ரவையில் நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இந்த அளவுக்கு இருந்தால் நம்மளுக்கு உப்பிட்டு is ready. So சூப்பரான ஒரு breakfast recipe கோதுமை upma ரெடி ஆயிடுச்சு, அவரைக்காய் போட்டு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.